நீங்கள் கேட்கவிருப்பது Veenai Bhavani சிறுகதை. எழுதியவர் அமரர் Kalki. ஒலி வடிவில் வழங்குபவர் Deepika Arun. இரவு 9 மணி இருக்கும். வானத்தில் கருமேகங்கள் சூழ்ந்திருந்தன. சிறு தூற்றல் போட்டுக் கொண்டிருந்தது. மூடி போட்ட வீதி விளக்குகளின் மங்கலான வெளிச்சத்தை பார்க்கும்போது வானம் ஏதோ சொல்ல முடியாத துயரத்துடன் கண்ணீர் விடுவது போல் தோன்றியது. இந்த காட்சியை பார்க்க சகியாமல் வீட்டுக்குள்ளே வந்தேன். என் உள்ளமும் சோர்வினால் பீடிக்கப்பட்டிருந்தது. இருட்டடிப்பு உபதிரவத்தை முன்னிட்டு ஜன்னல் கதவுகளையெல்லாம் சாத்திவிட்டு பிரகாசமாக விளக்கை போட்டுக்கொண்டேன். மனத்திலுள்ள சோர்வை மாற்றுவதற்காக கதை புத்தகம் படிக்கலாம் என்று ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டேன். சோர்வு சோர்வு என்று சொல்லுகிறேன். அப்படி என்ன சோர்வு வந்தது என்று நேயர்கள் அறிய விரும்பலாம். சோர்வுக்கு காரணங்களாயில்லை. உலக நிலைமையிலும் தேச நிலைமையிலும் மனச்சோர்வுக்கு வேண்டிய காரணங்கள் இருந்தன. போதாததற்கு அன்று சாயங்காலம் தினசரி பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி மனத்தில் கொஞ்ச நஞ்சம் இருந்த உற்சாகத்தையும் போக்கடித்துவிட்டது. அது கடலூருக்கும் சிதம்பரத்துக்கும் இடையில் நேர்ந்த ரயில் விபத்தை பற்றிய செய்திதான். நேற்று ராத்திரி எழும்பூரிலிருந்து கிளம்பிய போட் மேல் அங்கே பெரும் விபத்துக்கு உள்ளாயிற்று. காரணம் நன்றாக தெரியவில்லை. நகரில் பலவித வதந்திகள் உலவின. திடீரென்று பெருகிய மழை வெள்ளத்தினால் தண்டவாளம் பெயர்ந்துவிட்டதாக உத்தியோக முறையில் செய்தி. அந்த ரயிலில் பெரிய உத்தியோகஸ்தர் யாரோ போவதாகத் தெரிந்து தண்டவாளத்தை யாரோ வேண்டுமென்று பிடுங்கிப் போட்டதாக ஒரு வதந்தி. விபத்தில் செத்துப்போனவர்களின் கணக்கை பற்றி உலவிய வதந்திகளுக்கு அளவே இல்லை. 100 பேர் செத்துப்போனார்கள், 200 பேர் செத்துப்போனார்கள் என்றெல்லாம் கேள்விப்பட்ட போது கூட என் மனம் அவ்வளவு கலங்கிவிடவில்லை. ஆனால் பத்திரிகையில் இறந்து போனவர்களின் பெயர்களை வரிசை வரிசையாக படித்து வந்தபோது அதிலும் ஒரு குறிப்பிட்ட பெயர் வந்ததும் ரயில் வண்டி கவிழ்ந்து என் மேலேயே விழுந்தது போல் இருந்தது. வாசகர்களில் பலருக்கு ஐயம்பேட்டை கந்தப்பன் பெயர் ஞாபகம் இருக்கலாம். திருவழுந்தூர் சிவக்கொழுந்து கதையை எனக்கு சொன்ன தவுல் வித்வான் கந்தப்பன்தான். ரயில் விபத்தில் இறந்து போனவர்களின் ஜாபிதாவில் கந்தப்ப பிள்ளையின் பெயரை பார்த்தவுடனேதான் எனக்கு அவ்வளவு மனவேதனை உண்டாயிற்று. அதென்னமோ பகவான் நம்மை அவ்விதம் படைத்து விட்டிருக்கிறார். அமெரிக்காவில் எரிமலை விபத்தில் 20,000 பேர் செத்துப்போனார்கள் என்று அறிந்தால் நமக்கு ஒரு உணர்ச்சியும் உண்டாவதில்லை. நமக்கு தெரிந்த மனிதர்களில் ஒருவர் மரணமடைந்தார் என்ற செய்தி கேட்டால் நம்மை என்னமோ செய்கிறது. ஆஹா, ஐயம்பேட்டை கந்தப்பனுக்கு இந்த முடிவா ஏற்பட வேண்டும்? எப்பேற்பட்ட மனுஷன், என்ன தேசபக்தி, எத்தகைய நல்லொழுக்கம், பழகியவர்களிடத்தில்தான் எவ்வளவு அபிமானம், என்ன ரசிகத்தனம்.
Sample complete. Ready to continue?